வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவி. நான் சிறப்பு நாணயங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்னு சொன்னாலே அப்படின்னு வந்து ராஜேந்திர சோழன் 1000 ரூபாய் நாணயம் வாங்கினான்னு சொன்னேன். இன்னைக்கு ஒரு 150 ரூபாய் சிறப்பு நாணயம் ஆர்டர் பண்ணியிருந்து வந்து சேர்ந்துருக்கு. இது எப்படி இருக்குது, இந்த நாணயம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். சரியா? அழகாக நூல் கட்டி அதுக்கு மேலே அட்ரஸ் சீல் மாதிரி ஒட்டியிருக்காங்க. திருப்பி வைக்கிறேன், என்னன்னு பார்த்துருவோம். எங்கேயும் நூல் இருக்கு, அழகாக கட்டியிருக்காங்க. இங்கே மெழுகு வச்சு சீல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே மெழுகு சீல். இது என்னன்னு பார்த்துருவோம். இது வந்து டெலிவரி சீட்டு. இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு காட்டுறது. மும்பையிலேருந்து வந்திருக்கு, எனக்கு சென்னைக்கு வந்திருக்கு. ஸோ இதை நான் பிரிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த நூலை கட் பண்ணிவிட்டு எடுக்கிறேன். இந்த சீல், இந்த மெழுகு சீல் வந்து பிரிஞ்சிருந்தாலோ உடஞ்சிருந்தாலோ நாம் இந்த கவரை வாங்கக்கூடாதுன்னு அவங்க இதுலேயே தெளிவாக போட்டிருக்கான். இந்த இடத்துல வார்னிங் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அதுதான் போட்டிருக்கான். சரி, இதை நான் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, இது இதற்கான பில்லு, தூக்கி போட்டுருவோம். ஆஹா, ரொம்ப அழகாக இருக்குல்ல. 150 ரூபாய் மதிப்புள்ள நாணயம். இது என்ன நாணயம்னு பார்த்தா வந்தே மாதரம், அதற்காக வெளியிட்ட சிறப்பு நாணயம் இது. வந்தே மாதரம் அந்த வாசகம் வந்து நமக்கு 150 ஆண்டுகளை நிறைவடைந்ததை ஒட்டி இந்த நாணயம் வெளியிடப்பட்டிருக்கு. அதை தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இதோ பாருங்கள், இந்த வந்தே மாதரம் முழக்கம் நம் மக்கள் முழங்கிட்டு போகிறது. இந்த காயினோட சிறப்பு என்ன அப்படின்னா,
32 கிராம் எடை கொண்ட இந்த காயின் காப்பர் 60%, ஜிங்க் 20%, நிக்கல் 20% கொண்ட கலவையால் உருவாக்கப்பட்டது. இதனோட டயாமீட்டர் 44 மில்லிமீட்டர்.
இதே மாதிரி நீங்களும் நாணயத்தை ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இது இந்திய அரசோட நாணய அச்சகசாலையிலிருந்து வருது. இது கலெக்ஷனுக்காக வாங்கி வைப்போம். இது பின்னாட்களில் இது அதிக மதிப்பை கொண்டதாக இருக்கும். இது என்னோட ஹாபி. உங்களுக்கும் இந்த மாதிரியான ஹாபிஸ் இருந்ததுன்னா என்னென்ன நாணயங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கீங்க, உங்களோட கலெக்ஷனில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.